வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுகிறேன். இப்போ மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க. அதில் வந்து முன்னாடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரிட்டி இருந்தாத்தையும் தொழிற்சாலைகளுக்கெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தோம், நாட்டில் பணப்புழக்கம் கிடையாது, வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு, பணப்புழக்கமே அத்துப்போச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சாதாரணமாக பணப்புழக்கமே இல்லை, இப்போ ஒரு ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது. யாருமே ஒரு ஆள்கிட்ட பத்தாயிரம் வாங்கினோம்னா முன்னாடி ரெண்டு நாளில் வாங்கலாம், இப்போ இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அந்த பணம் வருது. ஆக மொத்தத்தில் தேக்கமாகி போச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டை விழுந்து வச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல பல்ல விழுந்து வச்சு, நாடு சதர சர்வசாதாரணமான நிலையில நாடு இல்லை. இப்போ ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் என் பார்வைக்கு தோணுது. ஏன்னா யாருமே வாங்க முடியல, யாருமே கொடுக்க முடியல, யார்ட்டையும் பணம் இல்லை. இதுதான் நிலைமை. இதுக்காக இந்த மத்திய பட்ஜெட்டை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, முன்னாடி ஆதாரத்தோ இருந்தால் கொடுங்க கடன் கொடுத்தாங்க. இப்போ ஆதாரமே வேணாம், நீங்கள் கடனை வாங்கிக்கோங்க, ஏன்னா பணப்புழக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போதே பட்ஜெட்டை சொல்லி நம்ம பேசி முன்னாடியே அதை பேசிட்டோம். இப்படி ஒரு சூழ்நிலை. இதுக்கு இடையில பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி தாக்கல் இல்லை, நடுநிலையான வருமானம் உங்களுக்கு சில சலுகைகளை செல்போனுங்களுக்கெல்லாம் வரி வரி சலுகை பண்ணியிருக்காங்க. மாநில சர்க்கார் கூட ரொம்ப ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஆறு லட்சம் கோடி ஏழு லட்சம் கோடி கடனா இருக்கு, பத்து லட்சம் கோடி ஆக போகுதுன்னு கூட செய்திகள்லாம் சொல்றாங்க. இந்த பத்து லட்சம் கோடி ஆச்சுன்னா வருவாயிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, வருவாயில செலவழிக்கல, கடனை வாங்கிட்டே அவங்க செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தெரியுது. அதாவது மொத்த வருமானத்துல இருபத்தஞ்சு சதவீதம் கடன் வாங்கிக்கலாம்னு ஒரு லிமிட் இருக்கு, இந்திய சர்க்கார் வகுத்து வச்சிருக்கேன். அந்த இருபத்தஞ்சு சதவீதத்தை தாண்டி இப்போ ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ மத்திய சர்க்கார் என்ன செய்யறான்னா, ஒரு குழு பரிந்துரை ஃபைனான்ஸ் கொண்ட குழு வந்து ஃபைனான்ஸ் தாக்கல் பண்ணியிருக்கேன் மத்திய சர்க்கார்ட்ட. அதாவது எப்படின்னா, மாநில சர்க்காருடைய வட்டி விகிதத்தை இருபத்தஞ்சு சதவீதமா இருக்கிறத கூட்டுங்க, ஒரு முப்பது சதவீதம் கொண்டு வாங்க, முப்பத்தஞ்சு சதவீதம் கொண்டு வாங்க, இல்லைன்னா அவங்க தாக்கு பிடிக்க முடியாது, ஏன்னா கடன் கூடிக்கிட்டே போகுது, அவங்களால இல்லை, இந்த முறையவே வந்து மாத்தி அமைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில தான் இப்ப இந்தியாவோட தமிழ்நாடு கூட ரொம்ப மோசமான கட்டத்துல போய்கிட்டு இருக்கு. எல்லா மாநில கடனா இருந்தாலும் கூட தமிழ்நாடு அதை பாதாளமான கடன் கடன் வாங்கிக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குங்கிறத ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அனைத்துமே இலவசமா கொண்டு போய் விட்டுட்டாங்க. பஸ் இலவசம், வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பணம், நூறு நாள் வேலை திட்டம், ஊனமுற்றோருக்கு காசு, வயசாயிட்டா காசு, அனைத்து ஆக மொத்தத்துல பெரிய லெவல்ல வருமானமெல்லாம் இல்லை, தொழிலாம் இங்க ஒன்றும் வளரல. தொழில் வளராமத்தான் தட்டுப்பாடா இருக்கு, பணத்துக்கே பெரிய பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு. ஆக மொத்தத்துல இனிமே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எதுவுமே வளர்ச்சி திட்டத்துல போட போறது இல்லை. இனிமே வாங்கி வாங்கி கையில ரூபாயை கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. இது நாடு பெரிய அசாதாரணமான சூழ்நிலை போக போது ஓட்டு வாங்குற அரசியல இறங்கிட்டாங்க. நிர்வாகம் பண்றதுக்கு உண்டான இடத்துக்கே யாருமே வரல. இங்கேனதே பல்ல விழுக போது, அந்த பள்ளத்தை மெத்த முடியாத அளவுக்கு எல்லாரும் போக போறேன், எல்லாரும் அதை பாதாளத்துக்கு போக போறேன். தொழில் வளராது, தொழில் பண்றதுக்கு காசு இருக்காது, பேங்களே காசு இருக்காது. பாத்துங்க, பேங்களே காசு இருக்காது. இனிமே பேங்கெல்லாம் யாருக்குமே கடையெல்லாம் கொடுக்க முடியாது, தொழில் பண்றதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது, வட்டி கட்டெல்லாம் காசு கொடுக்க முடியாது, யார்கிட்ட வட்டி கட்டாலும் கிடைக்காது, வட்டிக்கு வாங்கியிருந்தா நீ அடைக்க முடியாது நிலமா. ஏன்னா வளர்ச்சி திட்டமே இல்லை, போச்சு, பஸ்ஸெல்லாம் போச்சு. இந்த பஸ் போனால் நேத்தெல்லாம் திருப்பரங்குன்றத்துலேருந்து நாங்கள் பெரியார் வர்றதுக்குள்ள எங்க தாலி தம்பட்டெல்லாம் அந்த போச்சு. இருந்தாலும் வேற வழி, நூத்தி நாற்பத்தாறு தடவு தடவை போட்டிருக்கேன், வேற பஸ் இல்லை. அப்புறம் அரசாங்க பஸ்ல ஏறணும், பைக்கை நாங்கள் இங்கே நிப்பாட்டிட்டோம், ரிங்கு ரோட்ல நிப்பாட்டி போயிட்டோம், வேற வழியே கிடையாது, ஏறித்தான் போகணும். வேற வழி என்ன பண்றப்ப ஏறித்தே ஆகணும். ஏறுனா இங்கிட்ட ஆடுது அங்கிட்ட ஆடுது, பஸ்ஸு கடந்து டான்ஸ் ஆடு, டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு பஸ்.
என்னடா சீட்டை மாத்த மாட்டேங்கிறீ, என்னடா பசு ஓட்டுறிய அப்படின்னு கேட்டா என்ன காரணம்னா அனைத்து இலவசம், ஒண்ணுமே செய்ய முடியாது. போக்குவரத்து துறை ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி கடன்ல ஓடிக்கிட்டு இருக்கான். ஒரு லட்சம் கோடி மேலதான் சொல்றாங்க, ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னும் இது இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா பொது நிதியில இருந்தே நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. போக்குவரத்து துறையில நிதி இல்லை, அதை பாத்துங்க. சேவைத்துறையை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சேவைத்துறையில ஒரு கட்டத்தை நிப்பாட்டிடணும். எல்லாருக்கும் வருமானம் வருது. பிராந்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல ஓடுது. பஸ் டிக்கெட் ஏற மாட்டானா? ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு பிராந்தி மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அர்த்தம் இது? என்ன நிர்வாகம் மாட்டேங்கிறீங்க? அப்புறம் அங்கே குறைய காணா. ஏதோ ஒரு வகையில சிக்கனப்படுத்தி ஏதோ ஒரு வகையில தேவைன்னு வச்சுன்னா பிராந்தி கல்ல கொடுக்குறேன், பஸ் கொடுக்க மாட்டான். அதை ஏன் பஸ் கொடுக்க மாட்டேன்? பொண்டாட்டி அடிச்சுதான் புருஷனை திருத்தணும். அதுக்கு விளக்கமாறது நாலு உச்சந்தல நாலு அடி அடிச்சு வீட்டை விட்டு வரட்டி விட போன்ற புருஷனை குடிக்கிறான்ல, பசு காசு விடுறா அப்புறம் விரட்டு, நான் கஞ்சி ஊத்தாத அவனுக்கு, விரட்டி விடு. அவன் எங்கே போறேன், வேற ஆள் கல்யாணம் பண்ண பண்ணிக்கிறேன் போறேன், என்ன பண்ண போறேன்? இதை இதை நிர்வாகம் பார்க்க முடியலையா உங்களால? இதை பார்க்க முடியல. பிராந்தி கடைக்கு எப்படி காசு போகுது? ஏற்கனவே சொன்ன இல்லையா, பசு பூரா அத பாதாளத்தை போய் புது புது பசு விட முடியல. பழைய பசு பூரா சும்மா ஆயிரம் ரெண்டாயிரத்து கரையை வாங்கினா ஏழை விட்டாலும் வாங்க மாட்டேன், அப்படி போச்சு. இதுல பொம்பளை ஆளுக்கு சும்மாங்கிறேன், ஆம்பளை ஆளுக்கு சும்மாங்கிறேன், ஊனமுற்றோருக்கு சும்மாங்கிறேன். பசு போக்குவரத்து நடத்துறதா இல்ல என்ன பண்றது? டோல்கேட்ல எப்படி காசு கட்டுவீங்க நீங்க? டோல்கேட்டு கட்டணும், ரோட் டாக்ஸி கட்டணும். எப்படியா பண்றது? எப்படியா நடத்துறது? எல்லாமே இலவச இலவசம் போனா ஆக மொத்தத்துல நீங்க ஓட்டுக்குத்தே நீங்க தேர்தல் ஆட்சி நடத்துறீங்கள ஒழிய நாடை முன்னேற்றுறதுக்கு நீங்க ஆட்சி நடத்தலப்பா. எங்களுக்கு தேவை ஆட்சியை, நாடை முன்னேற்றுறவனுக்கு, மனுஷனை மேம்படுத்துறவனுக்கு தான் எங்களுக்கு கட்சியும் அரசாங்கமும் வேணும். சும்மா வாங்கி குடிச்சிட்டு போற அளவுக்கு நாங்க நாங்க தேவையே கிடையாது. வாங்கி நான் சூற பொரியல வாழைப்பழத்தை ஏன்னா சூற பொரியல நீங்க இதுக்கு எதுக்கு அரசாங்கம்? இதுக்கு தேவையே இல்லையே. இது அதே மாதிரி வரியை கட்ட வச்சுக்கிற வேண்டியானே, வரியும் கட்ட வேணாம், மயிரும் கட்ட வேணாம். எந்த இதுக்கு வரி டாக்ஸே கிடையாது, எதுக்குமே கிடையாது. நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக முடியானே. அதுக்கு நீங்களே அரசாங்கமா அப்புறம் தேவையில்லையே எங்களுக்கு. அரசாங்கத்துல வரி வாங்கி மக்கள்கிட்ட வரி வாங்கி எது கூடுது எது குறையுது எதை வளர்க்கணும் எதை சிறுக்கணும் அப்படிங்கிற நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆயிரம் படிப்பு படிச்சு ஆயிரம் கலெக்டர் ஆயிரம் நிதி படிச்சவனை பூரா வச்சுக்கிட்டு சும்மா தேவையில்லாம கொடுக்குற அதுக்கு இலவசமா கொடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நாடு பிச்சைக்காரனாக வேண்டியது, நீயும் பிச்சைக்காரனாக வேண்டியது, நாட்டு மக்கள் உங்ககிட்ட பிச்சைக்காரனாக வேண்டியது. வேறு எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. பிறந்த பிள்ளையிலிருந்து படிச்ச இளைஞர் முத கொண்டு திருடன் ஆயிருவேன், பிக் பாக்கெட் அடிச்சிருவேன். வேலை கிடைக்கல என்ன பண்ணுவேன்? வேலை கிடைக்கல என்ன பண்ணுவேன்? காசு கேட்பேன், தாய் தப்பட்ட காசு கேட்பேன், தாய் தப்பட்ட காசு இருக்காது. அப்புறம் தாய் தப்பனை அடிப்பேன், தாய் தப்பட்ட தா ஆத்தா தாலி அப்பேன், பொண்டாட்டி தாலி அப்பேன், எது வேணாலும் செய்வான்ல. வருமானம் இல்லைன்னா என்ன செய்வேன்? வன்முறையில இறங்குவேன், கலவரத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுல ஏறி குதிப்பேன். இப்படிதான் நடக்கும். ஏன் இதெல்லாம் உனக்கு தெரிய மாட்டேங்குது? ஆட்சி நடத்தினா இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு? நாட்டுல வருமானத்தை உருவாக்கலைன்னா, நாடு வளரலைன்னா பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு போகும். வசதியான வேலை ரோட்ல நடமாட முடியாது. அரைப்பதான் காப்பையும் போட்டுக்கிட்டு போறவெல்லாம் ரோட்ல நடமாட முடியாதுப்பா. தோடு மூக்குத்தியெல்லாம் அத்திரு போயிருவேன். நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? படிச்சாலாம் வருமானம் வந்துச்சு, எது வேணாலும் செய்வேன். வேலை கிடைக்கல என்ன பண்ணுவேன்? படிச்சுட்டு இருபத்தஞ்சு வருஷம் படிக்கிறேன், அவனுக்கு உருப்படியா வேலை கிடைக்கலன்னா தாலி மட்டும் அத்துப்பிடுவேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க. தெரியாதா உங்களுக்கு? ஓட்டு எதுக்கு அரசியல் பண்றீங்க நீங்க? நிர்வாகம் பண்ணியா? நாடு நிர்வாகம் பண்ணி அசாதாரணமா கட்டத்துல போயிடுச்சா நாடு? நாடு ரொம்ப ஆபத்தான கண்டிஷன்ல இருக்கு. இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? ஒரு இது உங்களுக்கு தெரியாதா?
யார் வந்தாலும் இலவசம் தானே? இலவசம் கொடுத்தீங்களே, போய் பொங்கல் கொடுக்க முடியல, உங்களால் முடியல, தாக்கு பிடிக்க முடியல, உங்களால் முடியாது. இனிமே இந்த படம் ஓடாது, அவ்வளோ நிக்க போகுது இந்த படம், அனைத்து நிக்க போகுது. எலெக்ஷனுக்காக நீங்க நீங்க ஒவ்வொரு வார்த்தையா போட்டு தள்ளி போய்கிட்டே இருக்க, வாய்தா போட்டுக்கிட்டே இருக்க. எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் வர விட்டு அனைவரும் செத்தேன், அதோட பாத்துக்க மொத்தமா ஏத்திருவேன். இப்ப மதுரை போறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்னா மதுரை போறதுக்கு நூறு ரூபா ஆக்குனாதே இனிமே செல்லும், அப்புறம் செல்லாது. அது வேலை பார்க்கறது இருநூத்தி ஐம்பது, உனக்கு பஸ்ஸுக்கு நூறு ரூபா கொடுத்துட்டு இவன் என்ன புண்ணாக்காதுமே புள்ளை அதுமே இல்லைன்னா நான் கேட்கிறேன். ஆரம்பத்திலிருந்தே ஸ்டடி பண்ணுங்க பொருளாதாரத்தை, ஆரம்பத்திலிருந்தே ஸ்டடி பண்ணு, ஆரம்பத்திலிருந்தே ஸ்டடி பண்ண அப்புறம் யாரு கையை தூக்கி விட முடியாத அளவுக்கு போயிடும் நாடு. இலங்கை எப்படி போச்சு? அனைத்துக்கும் இலவசம் இலங்கையில தெரியுமா? படிக்கிறது இலவசம், வைத்தியம் இலவசம். இலங்கை மாதிரி இலவசம் கொடுக்கக்கூடிய நாடே இல்ல. ஒரு காலத்துல சொல்லுவேன், இலங்கையை பார் அப்படிம்பேன், பார் யாழ்ப்பாணத்தை பாரும்பேன். கடைசியில் என்னாச்சு? பிச்சை எடுத்து ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுநூறு ரூபா, ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுநூறு ரூபா. இன்னைக்கு ஒரு டீ எவ்வளவு? நூத்தி இருபது ரூபாய் இலங்கையில. இங்க எவ்வளவு? பது பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா இதுக்குள்ள இருக்கு. அப்ப இந்த நாள் நீ இலங்கை மாதிரி கொண்டு வருவ. நல்லா பாத்துக்க, எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. தேர்தல் அரசியல் பண்ணாதீங்க, நிர்வாகத்துக்கு வாங்க. ஓட்டு போட்டா போடுறேன், போடலாம் போறேன், என்ன பண்ண போற? போட்ட போறேன், நீ என்ன பண்ண போற? அவனை அவன் பொச்சு போய் தாங்குறீங்களா? அவனை தூக்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டுவானா? சும்மா ஒரு தான் ஓட்டு போடுவானா? ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து நீங்க ரெண்டு ரெண்டு நாளுக்கு கூட பத்தாது, அவ்வளவு உயிர் போய் போங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு பிரச்சனை இல்லை, பிராந்திக்கல போய் எதுவுமே நடக்காது. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரொம்ப ஆபத்தை நினைச்சு பார்த்தா புல்லரிக்குது. நூறு நாள் வேலை திட்டத்துல எவ்வளவு பெரிய ஆபத்தான வேலை. இந்த வேலையெல்லாம் இன்னமும் நீங்க நிப்பாட்டாம காசை சீனி வெடி ஆக்கிட்டு எல்லா பயிலும் கேட்டா அவன் ஓட்டு போட மாட்டேன், ஓட்டு போட்டா போற போல. அதுக்கு நாங்க கிராம வேலை போற போறது மக்களா? கிராம வேலை போகாதவன் அவனும் பாதிக்கப்படுறானே, அவனுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க முடியாது, அவங்களும் கொடுத்துடுற. சும்மா உட்கார போட்டு படுக்க போட்டு முந்நூறு ரூபா கொடுத்துடுற. இப்ப நாங்க மாதிரியாலும் வேலைக்கே போக மாட்டோம், எங்களுக்கு வேற வேலை இருக்கு, நாங்க அந்த அந்த வேலை பாக்குறேன் கூட உட்காந்து போவானே. எங்க வேலை பார்க்கிறேன், மூட தூக்குறவன், முடிச்சு தூக்குறவன், விவசாயம் பண்றவன் அனைவரும் போண்டி ஆகணும். எல்லாரும் கையிலும் திருவோட கொடுத்துருக்கு குறை வச்சு அனைவரும் கையிலையும் மு க ஸ்டாலின் புதிய திட்டம், அதிரடி திட்டம். நாலு கோடி ரெண்டு கோடி ரெண்டு கோடி ரேஷன் கார்டு, ரெண்டே கோடி ரேஷன் கார்டு இருக்கு. ரெண்டே கோடி ரேஷன் கார்டுக்கு ஒன்றரை கோடி திருவோடுகள் டெண்டரில் ஏலம் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் அதே நடக்க போகுது. நீங்க என்ன சொல்றது? நான் ஓப்பனா சொல்லிட்டு நீ அதை கொண்டு வர போறீங்க நீங்க, அவ்வளவுதான். ஒன்றரை கோடி திருவோடு யார் கொண்டாந்து கொடுத்தாலும் அதே நடக்க போகுது. வேற வழி பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம், உங்க நிர்வாகம் என்ன லட்சணமா இருக்குன்னு பார்ப்போம்.